The best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A2Z market சேனல்லேருந்து. இப்போது குன்றத்தூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துருக்குங்க. இது 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான். ஒரு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து கார் பார்க்கிங்கு. கார் பார்க்கிங் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் ஒரு இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து எலிவேஷன் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே கீழேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட்டு, இது வந்து உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு எல்லாமே ஒரு ப்ரொவிஷனே கொடுத்துருக்காங்க. இங்கே இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து மாடிக்கு போகிற வழிங்க. இது சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல கேட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட்டு. சவுத் ஃபேஸிங்கில் என்ட்ரன்ஸ் தான் வச்சுருக்காங்க. இது வந்து அழகான ஒரு சின்ன ஹால் வச்சுருக்காங்க. இதோட rate வந்து பார்த்திங்கன்னா 61 lakhs பண்ணுறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 14ன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. மேலே ஸ்பாட் லைட்டு, ஒரு அழகான ஃப்ளோரல் டிசைனு. இங்கே வந்து உங்களுக்கு வந்து இன்வெர்ட்ரு, இங்கே வந்து டிவி யூனிட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூமு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து கிச்சன் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 8க்கு 9ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 12ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, அப்புறம் ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஓரளவுக்கு டீசெண்டான சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு அழகாகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு எங்கேயுமே இந்த ஏரியாவில் வீடே கிடையாதுங்க. அப்பார்ட்மெண்ட்டு தான் கிடைக்கும். அந்த விலையில் ஒரு இண்டிவிஜுவல் வீடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் 2 பெட்ரூமுக்கு அட்டாச் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் 10க்கு 10ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. ஸோ ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. இங்கேருந்து உங்களுக்கு முருகர் கோயில் ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நியர்பையில் உங்களுக்கு வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குங்க. அதனால் அது வேணும்னாலும் செக் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 62 lakhsல 3 பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டில். இது 800 ஸ்கொயர் ஃபீட்டில் டபுள் பெட்ரூமுங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. உங்கள் வீட்டு கல்யாணம் வச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. Thank you friends.